அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
தேவதானப்பேட்டை வள்ளலார் ஆன்மீக ஞான மையத்தில் ஜோதி கணினி பயிற்சி மையம் இலவசமாக கம்ப்யூட்டர் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இன்று மாணவர்கள் கற்றுக்கொள்ளும் பாடம் layout, margin setting, orientation, size, columns. Practice a leave letter typing.
Arutjothi தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம்.
Today our students are going to write a model test. This is called Sunday test. Um, they should write ten shortcut keys, uh, basic shortcut keys, then M S Word typing a passage.
இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.